Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்னைக்கு உண்டான டே என்னன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்கோ. இந்த ஷோல்டர் அளவுக்கு வந்தா போதும். இது ஸ்டார்டிங் ஆஃப் the saree. நம்ம 6 கஜத்தை இப்படி கட்டிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டார்டிங் ஆஃப் the saree தான் இது. இந்த தூரம் முடிச்சு வேணுமோ அந்த மாதிரி டைட்டா போட்டுக்கோங்க. சி பாருங்க எவ்வளவு நீட்டா வந்துருது அப்படின்ட்டு. ஸோ ஹாய் ஆல். ஸோ இன்னைக்கு ஸ்ரீராம் நவமி. எல்லாருக்குமே ஸ்ரீராம நவமி விஷஸ். பெருமாளோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் நிறைந்து கிடைக்கட்டும். இன்னைக்கு பாவம் ஸ்ரீ ராமர் வந்து ராஜா, ஆனாலும் அவருடைய ஆசைகள்லாம் ரொம்ப கம்மி தான். ஒரு பானகம், நீர்மோர், கோசம்பரி இவ்வளவுதானே தவிர கிருஷ்ணர் மாதிரி எக்கச்சக்க மெனுலாம் கொடுத்து ஆத்துல இருக்கிற பொம்நாட்டிகளெல்லாம் அவர் என்னைக்குமே கஷ்டப்படுத்தினதே கிடையாது. ரொம்ப சிம்பிள் டிஷ் இன்னைக்கு. இன்னைக்கு அந்த 3 ஐட்டம் மட்டும் பண்ணிட்டு பெருமாளுக்கு அம்சம் பண்ண போறேன். இன்னைக்கு எங்க பக்கத்தாத்துல வந்து ஹோமம், இன்னைக்கு அவாத்துல சம் ஆயுஷ் ஹோமம் இருக்கு. அதனால வந்து லஞ்ச் அங்க சொல்லியிருக்கா. நான் அப்பா எல்லாருமே அப்பாவுக்கு மட்டும் கொஞ்சமா ஏதாவது ஒண்ணு பண்ணி கொடுத்துட்டு நாங்க 2 பேரும் அங்க போவோம். ஸோ அதனால இன்னைக்கு உங்களுக்கு லஞ்ச் மெனு காட்டுறதுக்கு இல்லை. ஒன்லி கோசம்பரி, அது பேர் என்ன, பானகம், அதுக்கப்புறமா நீர்மோர். நீர்மோர்ல ஒண்ணும் கிடையாது, மோர்ல உப்பு போட்டு ஆச்சு வேலை. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு. இன்னைக்கு ஒரு வேலை முடிஞ்சதுன்னா ஆஃப்டர் லஞ்சு 6 கஜத்தை வந்து 9 கஜமா கட்டி காட்ட சொல்லி நிறைய பேர் கேட்கிறேன். If possible நான் இன்னைக்கு மத்தியானமா அது ஒரு ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் தான், இதுக்குன்னு தனியா வீடியோ போட முடியாது. ஸோ இன்னைக்கு லஞ்ச் மெனு இல்லாததுனால நான் அது பண்ணி காட்டலான்னு ஒரு பிளான் இருக்கு. ஸோ எவ்ரி திங் கோஸ் வெல், நான் அதை பண்ணி காட்டுறேன். ஸோ இன்னைக்கு கூட இன்னைக்கு ஈவினிங் ஒருத்தரை போய் வெளியில உடம்பு ஒருத்தருக்கு சரியில்லை, என்னோட ரிலேஷன், அவளையும் பார்க்க போலான்னு ஒரு பிளான் இருக்கு. சோஃபார் இதெல்லாம் பிளான் இருக்கு. ஸோ இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி பெருமாளுக்கு இந்த இது ஐட்டங்களை பண்ணி அம்சம் பண்ணிடலாம். வாங்கோ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருமே வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. நான் இன்னைக்கு போட்டுட்டு இருக்கிறது வந்து ஒரு பியூர் சில்க் saree. இதுல வந்து நீங்க பார்த்தேன் அப்படின்னாக்கா கம்ப்ளீட்டா கட் ஒர்க் பண்ணியிருக்கோம். சரி தெரியறதா? இது கம்ப்ளீட்டா கட் ஒர்க் பண்ணி இந்த இடத்துலலாம் வந்து ஒரு க்ளோஸ் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த கட் ஒர்க்குன்றது வந்து ஒரு பியூட்டிஃபுல் ஆர்ட் ஒர்க். எங்க அம்மாலாம் இருந்த காலத்துல நான் இதை பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எங்க அம்மா கண்டிப்பா என்னை வெட்டி புதைச்சிருப்பா, விடவே மாட்டா இதெல்லாம் பண்றதுக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிட்டு இந்த கேப்ல வந்து இது இருக்கு இல்லையா, சாம்பிராணி குச்சி தானே அது, ஊதுபத்தி. அந்த ஊதுபத்தி குச்சியை வச்சு ஹீட் பண்ணுவா. அப்படி பண்ணச்சா அது ஓட்ட ஓட்டையா ஆயிடும். இந்த ஆர்ட் ஒர்க்கை நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தபோது நான் ரொம்ப அமேசிங்கா பார்த்தேன். நான் எவ்வளோ ஒரு கண்ட்ரோல், எவ்வளோ ஒரு பயங்கர கான்சென்ட்ரேஷன் இருந்தா மட்டும்தான் இந்த வேலையை பண்ண முடியும். அதர்வைஸ் அந்த இடமே போயிடுத்துன்னா அப்புறம் அந்த கஸ்டமருக்கு நம்ம பதில் சொல்ற மாதிரி ஆயிடும். ஸோ பியூட்டிஃபுல் ஒர்க் இது ஆக்சுவலா. பட் எனிவே நல்ல புடவையே ஓட்டை போடுறதா வேலை. எங்க அம்மாவா இருந்தா பட்டு புடவையிலலாம் இப்படி ஓட்டை போட விட்டுருக்கவே மாட்டா. ஸோ இது ஒரு கட் ஒர்க் சாரி. நான் இதை வந்து பண்ண வச்சு வாங்கினேன் நான். ஸோ இதுதான் இந்த சாரி. நான் போட்டுன்னு இருக்கிற ஜுவல்ஸ் வந்து பியோர் சில்வர் ஜுவல்லரி எல்லாமே. இதுவுமே பியோர் சில்வர். I think நான் ஜிஆர்டியில் வாங்கினேன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஒரு 15 இயர்ஸ் 18 இயர்ஸ் பேக் நான் சென்னையில் வாங்கினேன். ஸோ இதுதான் இன்னைக்குண்டான நான் போட்டுன்னு இருக்கிற ஜுவல்லரி அண்ட் சாரியோட டீட்டெயில்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ பானகத்துக்கு வெல்லம் கரைச்சின்னு இருக்கேன். கொஞ்சமாக லெமன், ரொம்ப ஜாஸ்தி வேணாம், எங்கள் அப்பாவால் சாப்பிட முடியாது. ட்ரை ஜிஞ்சர் பவுடர், அதாவது சுக்கு பொடி கொஞ்சம் ஆட் பண்ணணும். எப்பயுமே சுக்கு பொடி ஆட் பண்ணால் தான் அதோடய ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணும், பித்தம் இல்லாமல் இருக்கும் கொஞ்சம். ஓ, அந்த ஸ்பூன் உள்ளே ஓடி போயிடுது. வடைப்பருப்பு பண்ணுறதுக்கு, that is kosambari பண்ணுறதுக்கு ஊற வச்ச பாசிப்பருப்பு, கேரட், துருவின கிக்கும்பர், கொஞ்சமாக தேங்காய், உப்பு, கொஞ்சமாக லெமன் ஜூஸ், ஜாஸ்தி வேணாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தாளிக்க வேண்டிதான். ஸோ நான் 2 கருவேப்பிலையை போட்டிருக்கேன். தாளிச்சிட்டு இதையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா கோசம்பரி ரெடி. தேங்காய் நிறையா போட்டுக்கணுன்னா போட்டுக்கலாம், நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். ஜஸ்ட்டு உப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதான். நீர்மோரில் பெருசாக ஒன்றும் கிடையாது. நிறையா தாளிச்செல்லாம் கொட்டினா எங்கள் ஹஸ்பண்ட்க்கு பிடிக்காது. ஸோ அதனால் நான் சிம்பிளிஃபைட் வெர்ஷனாக பண்ணிட்டேன். ஸோ இப்போ பெருமாளுக்கு அம்சம் பண்ண வேண்டிதான்.
चन्द्रकृपालो भज मन हरण भव भयदारुणं श्रीरामचन्द्र कृपालो भज मन हरण भव भयदारुणं नवकञ्जलोचन कञ्जमुख कर कञ्ज पाद कञ्जारुणं श्रीराम श्रीराम। कन्दर्पगणित अमित छवि नवनीलनीरद सुन्दरं पटपीतमानहूतडितरुचि शुचि नौमि जनकसुतावरं श्रीराम श्रीराम।
पन्थां परिसन्विभाहि ज्योतिष्मध्ये यजन्नाय स्वाहा अग्नये शिष्टकृत इदं नमः।
ಅದ್ಯ ಕಲ್ಪಯಾತ್ಮವೇಥ ಯಥಾತುಲ್ಯ ಸ್ವಾಹ ಅಗ್ನೇ ಸ್ವಾಹ. ಯದ್ವಿದ್ವಾಂಸೋ ಯದ್ವಿದ್ವಾಂಸೋ ಮುಗ್ಧಾಃ ಸರ್ವಾಂತರತ್ಯಜಃ ಅದ್ಯರ್ಮಾತಸ್ಮಾದೇನ ಶ್ರದ್ಧಾದೇವಿ ಪುನರಗ್ನಿಶುಕ್ರದಾ ಪುನರಿಂದ್ರಂ ಲಕ್ಷ್ಮೀ ಪುನರ್ಮೇ ಅಕ್ಷರಾಯಂ ಶುಕ್ರದಾ ಭಕ್ತಪಕ್ಷ್ಯೋ ಸ್ವಾಹ. ಪುನಸ್ವಾದಿತ್ಯಾರುದ್ರಾವಸ ಸ್ವಾಹ. ಅಗ್ನಯೇ ಸಪ್ತವತ ಇದನ್ನ ಮಮ. ಕೈ ತಗೊಳ್ಳಿ, ಇಬ್ಬರು ಇಟ್ಕೊಳ್ಳಿ, ಚೆನ್ನಾಗಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ.
ಸಸ್ಯ ಸಮೇತ ಇಟ್ಕೊಳ್ಳಿ.
ಸ್ಥಾಪಿತಂ ಪುರತಃ ತವ ತೇನ ಮೇ ಸುಫಲ ಅವಾಪ್ತಿ. ಅಗ್ನಿಯಲ್ಲಿ ಎಲ್ಲ ದೇವತೆಗಳನ್ನ ನೋಡಕ್ ಸಾಧ್ಯ ಅಂತೆ. ಹಾಗಾಗಿ ಆ ವಿಘ್ನೇಶ್ವರ ಚೆನ್ನಾಗಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ. ನಾವು ಮಾಡಿದಂತಹ ಜಪ ಹೋಮ ಸಾಂಗವಾಗಿ ಸಿದ್ಧವಾಗಿ ಉತ್ತರೋತ್ತರ ಅಭಿವೃದ್ಧಿ ಆಗಲಿ, ಶೀಘ್ರವಾಗಿ ನಿಮಗೆ ಒಳ್ಳೆ ಫಲಗಳು ಸಿಗಲಿ ಅಂತ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ. ಇವತ್ತು ಬ್ರಾಹ್ಮಣ ಸುವಾಸನೆ ಸಮಾರಾಧನೆ ಮಾಡ್ತೀರಾ, ಆ ಫಲ ಶೀಘ್ರವಾಗಿ ಸಿಗಲಿ ಅಂತ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ಕೊಂಡು ವಿಘ್ನೇಶ್ವರ ಸಮರ್ಪಣೆ ಮಾಡಬೇಕು. ಓಂ ಪೂರ್ಣಾಹುತಿ ಸರ್ವಂ ವೈ ಪೂರ್ಣಾಹುತಿ ಸರ್ವಮೇವಾಪ್ನೋತಿ ಅತೋ ಇಯಂ ವೈ ಪೂರ್ಣಾಹುತಿ ಅಸ್ಯಾಮೇವ ಪ್ರತಿಷ್ಠತೆ ಯಾ ಫಲೇರ್ಯಾ ಫಲಾ ಪುಷ್ಪಾಯ ಸ್ವಾಹ. ಓಷಧೀಭ್ಯಃ ಇದಂ ನಮಃ. ದೇವಾ ಗಾತುವಿದೋ ಗಾತುಂ ವಿತ್ವಾ ಗಾತುವಿತಮನ್ನೋ ದೇವದೇವೇಷು ಯಜ್ಞ ಸ್ವಾಹ ಸ್ವಾಹ ವಾತೆ
ವಾತೆ ಸ್ವಾಹ.
ஸோ நிறைய பேர் வந்து 6 கஜத்தை 9 கஜமா கட்டி காட்ட சொன்னேன். இது ஒரு சாதாரண ஒரு ஹேண்ட்லூம் saree இது. ஸோ இதில் நான் எப்படி கட்டி காட்டுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். சிம்பிள் மெத்தட் தான். ஸோ நான் வந்து எப்பயுமே ஒரு கேப்ரி மாதிரி போட்டுப்பேன். ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு நாடாவை வந்து இப்போ இடுப்பில் கட்டின்னு இருக்கேன். நாடா வந்து கழண்டுக்காத அளவுக்கு ஓரளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எப்பயுமே புடவைக்கு எடுத்துப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஃபால் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி, சப்போஸ் ஃபால் இல்லாம இருந்தா நல்லா இருக்கும். ஸோ பார்த்தேன் அப்படின்னாக்கா இந்த அளவுக்கு ஒரு ஷோல்டர் அளவுக்கு, அதாவது ரன்னிங் பிளவுஸ் இருந்ததுன்னா கட் பண்ணாத சாரியா இருந்தா கொஞ்சம் தாராளமா விட்டுக்கலாம். சப்போஸ் ரன்னிங் பிளவுஸ் இல்ல கரெக்டான சாரினா கொஞ்சம் இந்த அளவுக்கு எடுத்துட்டா போதும். இந்த ஷோல்டர் அளவுக்கு வந்தா போதும். இது ஸ்டார்டிங் ஆஃப் the sorry. நம்ம 6 கஜத்தை இப்படி கட்டிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டார்டிங் ஆஃப் the sorry தான் இது. இந்த அளவுக்கு எடுத்துட்டு இந்த பார்ட்ல ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இப்படி இருக்கு இல்லையா, ஸோ இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுனதை இந்த இதில் வந்து வச்சு முடிஞ்சா கட்டிக்கோங்க, இல்லைன்னா சொருகிக்கிறதா இருந்தாலும் சொருகிக்கலாம், சேஃப்டி கழண்டு வராமல் இருக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி கட்டின்ட்டு இதை நல்லா இப்படி பண்ணி இதை உள்ளே இப்படி சொருகி விட்டுருங்கோ. இப்போ இந்த போர்ஷன் இப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த போர்ஷனை நீங்கள் இப்படியே கொண்டு பின்னாடி எடுத்துன்னு வந்து, ஸோ இப்போ இந்த காலை தூக்கி, தெரியறதா? இந்த காலை தூக்கி இப்படி போட்டு இதையும் இப்படியே கொண்டு வந்துட்டு இந்த போர்ஷனை அப்படியே ஜஸ்ட் பின்னாடி அந்த கயிறு இருக்கு இல்லையா, இந்த கயிற்றுல இப்படி உள்ள விட்டு ஒரு நல்லா முடிச்சு 1 or 2 முடிச்சு போட்டுக்கோங்க. உங்களுடைய கான்ஃபிடன்ஸ்க்கோசரம் இது எவ்வளோ தூரம் முடிச்சு வேணுமோ அந்த மாதிரி டைட்டா போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி முடிச்சு இங்கே போட்டுட்டேன் அப்படின்னாக்க இந்த போர்ஷன் இப்படியே கொஞ்சமாக லூஸாக விட்டுட்டு இதுக்கப்புறமா நான் ஃப்ளீட்ஸ் வச்சுப்பேன். ஃப்ளீட்ஸ் உங்களுக்கு எவ்வளோ கன்வீனியண்ட்டாக வருதோ அவ்வளோ தூரம் ஃப்ளீட்ஸ் வச்சுன்ட்டு தென் இந்த இதை இப்படி சொருகின்டேல் அப்படின்னாக்க உங்களுக்கு அழகான இது வந்துடும். புடவை தாராளமாக இருக்கணும். தாராளமாக இருந்தால் தான் இது கொஞ்சமாவது உங்களுக்கு வரும். ஸோ ஃப்ளீட்ஸ் வச்சுட்டு நல்ல பார்ட்டை வந்து இந்த மாதிரி சொருகின்டேல் அப்படின்னாக்க தலைப்பு நல்லா வரும். பாருங்க, கால் நல்லா அகலமாக இருக்கு. ஈவன் பின்னாடி கூட நல்லா இருக்கு. இந்த பார்ட்டை ஜஸ்ட் நீங்க இப்படி சொருகிண்டா போதும். பெரிய புடவையா இருந்தா கொஞ்சம் இது வச்சு சொருகிக்கோங்க. சரி பாருங்க எவ்வளோ நீட்டாக வந்துருது அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும் நடக்கிறதுக்கு, அதுக்கு எல்லாம் எதுவுமே கஷ்டம் இருக்காது. உங்களுக்கு எப்படி கன்வீனியண்ட்டாக வேணுமோ ஃப்ளீட்ஸை நீட்டாக இது பண்ணிங்கனாலே உங்களுக்கு அழகாக வந்துடும். பாருங்க, பேக் சைடு கூட பளிச்சுன்னு இருக்கு. கால்லாம் ரொம்ப தெரியிற மாதிரி இருக்காது, முன்னாடியும் நீட்டாக இருக்கு. ஸோ தலைப்பும் அழகாக வந்துடுது. பற்றியெல்லாம் நம்ம வச்சிருக்கிற தலைப்பு. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது தப்பாக இருந்தால் தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. இதுதான் விஷயம். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. அகைன் ஏதாவது புரியலைன்னா வேணா இன்னொரு வீடியோ இன்னும் கொஞ்சம் பெரிய புடவையாவே வச்சு காமிக்கிறேன். நான்லாம் கொஞ்சம் பெருத்த சரீரம், அதனால இவ்வளோதான் வரும். ஸ்லிம்மாக இருந்தாக்கா இன்னுமே நன்னா வரும். இந்த மாதிரி கட்டிக்கிறதுக்கு அழகாக தான் இருக்கும். சரி, நீட்டாக அப்படி வருது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு. இந்த கல்யாணி காட்டன்லாம் இப்போ வருது இல்லையா, அந்த புடவைகள்லாம் இதுக்கு நல்லா இருக்கு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க. So hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.